வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாம் செட் எக்ஸாமுக்கான ஒரு தகவல். இது வந்து ஆல்ரெடி வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து வெளியிட்ட ஒரு தகவல் தான். அந்த தகவல் அடிப்படை இப்போ வந்து டிஆர்பிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத முன்னாடியே நம்ம சேனல்லையும் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கும் அனைவருக்குமே தெரியும். ஸோ இதற்கான எக்ஸாமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் மாதம் ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது தே ஆகிய தேதிகள் சிபிடி மூலம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் வந்து அந்த எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி வந்து எடுத்துக்கலாம், அந்தந்த வெப்சைட்ல வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு வந்து என்ன அப்படின்னா அதே மாதிரி அட்மிட் கார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியே வந்து அனுப்பப்பட மாட்டாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து கண்டக்ட் பண்ண இந்த எக்ஸாம் வந்து ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ டிஆர்பிக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க மூலியமா இப்போ இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூஜிசி வழிகாட்டு நெறிமுறை அடிப்படையில் இது நடைபெறும் அப்படின்ற ஒரு தகவலையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு நம்மளுக்கு நெகட்டிவ் மார்க் எதுவும் கிடையாது. இப்போ யூஜிசி சிஎஸ்ஐஆர் நெட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் வந்து நடைபெறும். அந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருக்கும். யூஜிசி செட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட பாடங்களை வந்து வச்சு அவங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு நெகட்டிவ் மார்க் எதுவும் கிடையாது. அதே மாதிரி செட் எக்ஸாமுக்கும் நமக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ அதனால வந்து ஸோ உங்கள் preparation P G T R B exam prepare பண்ணுறவங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்க இதுக்கான தகவல் வந்து கேட்டிருந்தாங்க, நாங்கள் அப்ளை பண்ணலாமான்னு சொல்லிட்டு. பட் அதை பற்றி எந்த தகவலுமே இந்த ஒரு செய்தி குறிப்பில் வந்து அவங்க சொல்லல. ஒன்லி வந்து ஹால் டிக்கெட் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க ஹால் டிக்கெட்டை வந்து அவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைய தினம் வந்து ஆசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் இந்த வீடியோ வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.